வணக்கம் என் அன்பான நேயர்களே, நீங்கள் காணொளியின் தலைப்பை பார்த்திருப்பீர்கள். அந்த தலைப்பை நான் ஏன் வைத்தேன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த காணொளியை நீங்கள் மிகவும் கவனத்துடனும் சிந்தனையுடனும் புரிதலுடனும் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனெனில் இந்த ஒரே ஒரு காணொளியிலே உங்களின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய மூன்றும் மறைந்திருக்கிறது. எனவே இந்த காணொளியை ஒரு சாதாரண காணொளியாக நீங்கள் கருத வேண்டாம். இது ஒரு தனித்துவமான ஆழமான கணிப்பு காணொளி. பொதுவாக இதுபோன்ற காணொளிகளை கொண்டு வருவதற்கு மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையும் ஆராய்ச்சியும் தேவை. அதோடு இந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு மனமும் மிகவும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இந்த காணொளியை பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு புது தெளிவு பிறக்கும். காணொளி சற்று நீளமாக இருக்கும். ஏனென்றால் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத தகவல்களை நான் கொண்டு வந்துள்ளேன். என் அன்பானவர்களே, முதலில் ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லிவிடுகிறேன். மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து உங்களின் முந்தைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்குள் ஒரு பதற்றத்தின் சூழலில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்த வேண்டும் என்ற வெறி உங்களுக்குள் எரிந்து கொண்டிருக்கிறது. ஏதேனும் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற உணர்வு உங்களிடம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த ஆண்டுகளிலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே சில தவறுகளை செய்தீர்கள். நீங்க செய்த முதல் தவறு என்னன்னா, குடும்பத்தின் பொறுப்புகளில் இருந்து கடமைகளில் இருந்து விலகி தனியாக வாழ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் நிராகரித்து விட்டு உங்களை தவறாக பயன்படுத்திய அதே நபர்களிடம் மீண்டும் மும்முரமாக இருந்து விட்டீர்கள். கடந்த ஆண்டுகளிலே திருமணம் செய்து ஒரு சரியான இலக்கை நோக்கி செல்ல உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் நீங்கள் உங்களை தாம்பத்திய வாழ்க்கையிலே அல்லது ஒரு உறவில் ஈடுபட ஒரு தவறான தேர்வை செய்தீர்கள். மேலும் அது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கிவிட்டது. ஏனெனில் வாழ்க்கையிலே ஏதாவது சாதிக்க இதுவே சரியான வாய்ப்பாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு உறவில் கட்டுப்பட்டு விட்டீர்கள். அதிலிருந்து உங்களால் இதுவரை நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நீங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரம் அங்கிருந்துதான் தொடங்கியது. திருமண வாழ்க்கையில் குழப்பங்கள் நீடித்தன. தொழிலில் அவ்வளவு பெரிய வளர்ச்சி இல்லை. குடும்ப பொறுப்புகள் உங்களை தொந்தரவு செய்தன. உங்கள் சுதந்திரமான வாழ்க்கையை எங்கோ நீங்கள் அழித்து விட்டீர்கள். நீங்கள் மற்றவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க பழகிவிட்டீர்கள். அந்த கோபம்தான் உங்கள் வாழ்க்கையில இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆண்டிலிருந்து வெளிவரத் தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பத்திலும் இதுவே உங்கள் நிலைமையாக இருந்தது. பணம் வந்து கொண்டிருந்தது. நீங்கள் ஒரு உறவிலே இருந்தீர்கள். ஆனால் உங்களுக்கு மோசடி நடந்தது. பணத்தின் மதிப்பை பற்றி உங்களுக்கு தெரிந்தது. நீங்களே எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது உங்களுக்குள்ள வந்தது. ஆனால் இதற்கு மத்தியில் உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டது. நீங்கள் கடன் பட்டீர்கள். குடும்பத்திலே சண்டைகள் ஏற்பட்டன. சிலர் உங்கள் பணத்தை அபகரித்து கொண்டனர். சில தவறானவர்களுடன் நீங்கள் பழக நேர்ந்தது. குழந்தைகளை பற்றிய சூழ்நிலைகள் மோசமடைந்தன. தந்தையிடமிருந்து தூரம் ஏற்பட்டது.
சகோதர சகோதரிகளை பற்றிய சூழ்நிலை மோசமடைந்தது. வாழ்க்கை துணையும் சண்டைகள் ஏற்படுத்தி கொண்டிருந்தனர். ஆனால் இப்போது பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில மாற்றம் வர தொடங்கியுள்ளது. உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்து கொண்டிருந்த, உங்களை அழுத்தி கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகப் போகின்றன. இந்த விடிவு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறது. உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் புதிய ஆரம்பம். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வருஷத்தோட மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் குரு பெயர்ச்சி தான். குரு வந்து பார்த்தோம்னா பதினோரு வருடம் கழித்து மீண்டும் கடக ராசியில வந்து உச்சமாக போறார். எனவே இந்த வருடத்துல ஜூன் ஒன்றாம் தேதி நிகழ இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குது. பதினோரு வருடம் கழித்து குரு பகவான் கடகத்திலே வந்து உச்சமாகும் அமைப்பு ரொம்ப விசேஷமானது. வருஷத்தோட ஆரம்பத்திலே குரு மிதுனத்தில் வக்கிரத்தில் இருக்கும். அதன் பின்னர் மார்ச் ஒன்பதில் வக்கிர நிவர்த்தியாகி நேர்கதியிலே பயணம் பண்ணுவார். அதன் பிறகு ஜூன் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்தில் வந்து உச்சமாயிடுவார். அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி பார்த்தோம்னா கேது கடகத்துக்கும் ராகு மகரத்துக்கும் இடமாற்றம் ஆவார்கள். அடுத்தது சனி. சனி மீன ராசியில இருக்காரு. சனி வந்து எந்த மாற்றமும் பண்ண மாட்டாரு, எந்த இடப்பெயர்ச்சியும் பண்ண மாட்டாரு. சனி மீனத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் வக்கிரம் அடைவார். அப்புறம் வக்கிர நிவர்த்தியாகி நேர்கதியிலே பயணம் செய்கிறார். இந்த வருடத்துக்கு பொறுத்தவரையில குரு பார்வையிலே சனி பகவான் இருக்கிறார். இது ஒரு சிறப்பான அமைப்பு. உச்ச குருவுடைய பார்வையிலே சனி இருக்கிறது. இதையும் நாம நமக்கு ஒரு சாதகமான விஷயமாக எடுத்துக்கொள்ளலாம். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை விருச்சிக ராசிக்கு மன ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு விட்டது. ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டுமானால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடியவையாக இல்லை. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில ஏப்ரல் மாதத்திலிருந்து அதிகமாக நல்ல மாற்றம் வரும் என நம்பலாம். முதலாவதா இந்த வருடத்தை பொறுத்தவரையில குரு பெயர்ச்சி நமக்கு ரொம்ப சாதகமா இருக்குது. குரு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு மற்றும் ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியா வந்துருவார். குரு ஒரு வகையில யோகராக வருவார் நமக்கு. எனவே குரு அஷ்டமத்திலிருந்து விலகி பாக்கியஸ்தானத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வருவது ரொம்ப நல்லது. இந்த வருடம் குரு கடக ராசியில உச்சமாக போவதை பொறுத்து பதினோரு வருடங்களுக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்கள் ஏற்பட்ட கஷ்டங்கள் தீரப்போகும். பிரச்சனைகளுக்கு விடுபாடு இருக்கும். ஏப்ரலுக்கு பிறகு பலருக்கு நல்ல முன்னேற்றம் உறுதியாக வரும். சம்பள உயர்வு, பதவி மாற்றம் சிறப்பாக கிடைக்கும். தற்போது உங்களுக்கு வேலை பற்றி நெருக்கடி இருந்தால் ஏப்ரலுக்கு பிறகு மாற்றங்களை சாதிக்கலாம். புதிய வேலையை முயற்சி செய்வதற்கு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நல்ல காலம் இருக்கும். பொருளாதாரம் பற்றி பார்த்தால் ஏப்ரலுக்கு பிறகு பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றம் தோன்றும். தன்னிறைவு தன்மை கிடைக்கும். ஒன்று, ஐந்து, ஒன்பது ஆகிய ஸ்தானங்கள் இயங்குவதால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வளர்ச்சி ஏற்படும் வாய்ப்பு அதிகம். ஜூன் பிறகு குலதெய்வ வழிபாட்டை மீண்டும் மேற்கொள்ளலாம். குடும்பம், குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு சுப செய்தி காணப்படலாம். மருத்துவ ஆலோசனை சரியாக பின்பற்றப்பட்டால் நல்ல விளைவுகள் அதிகமாக வரும். திருமண முயற்சிகளில் தடை தாமதம் வந்தாலும் பின்னர் சுப செய்தி கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை திரும்பி பெறப்படும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்க இருக்கும். இளைய சகோதரர்களால் ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்களுடனும் வளர்ச்சி காணப்படும். பயண யோகம் சிறப்பாக உள்ளது. குறிப்பாக வெளிநாடு, வெளிமாநிலம் தொடர்பான வாய்ப்புகளை செயல்படுத்தலாம். இந்த ஆண்டு குறிப்பாக ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு உச்சத்தில் அமருவதால் இழந்த மகிழ்ச்சியும் தைரியமும் மீண்டும் திரும்ப வரும். ஏப்ரல் வரை சீரற்ற நிலை இருக்கும். பிறகு முயற்சி எதையும் செய்து பார்த்தாலும் வெற்றி கிடைக்கும். தொழிலில் உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு பயணம், இடமாற்றம், புதிய மனிதர்களால் ஆதரவு போன்றவை உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் எதிலெல்லாம் அக்கறை செலுத்த வேண்டும்? கடந்த ஆண்டின் மன ஆரோக்கியம் பாதிக்கப்பட்ட மனநிலை இப்போதும் தொடர்ந்திருக்கிறது. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஏப்ரல் மாதம் வரை அப்படியே சில சுணக்கம் இருப்பதுவால் ஏப்ரலுக்கு பிறகு நல்ல மாற்றம் வரும் என நம்பலாம். குடும்ப செலவுகள், குழந்தைகளுக்கான செலவுகள், சுகாதார செலவுகள் அதிகரிக்கும். சம்பாதித்த பணம் போதாது போயிடக்கூடும். தேக ஆரோக்கியம் ராகு நான்காம் இடத்தில் உள்ளதால் மேல்மார்பு, நுரையீரல் சம்பந்தமான சிறு கவலைகள் இருக்கலாம். கேது பத்தாம் இடத்தில் இருப்பதால் கால்வலி, மூட்டு பிரச்சனைகள் கூட இருக்கலாம். அதனால இந்த பகுதிகளில் கவனமாக இருங்கள். தாயாரின் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருங்கள். நான்காம் இட தாக்கம் காரணமாக தாயார் தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடும். திருமண முயற்சிகளில் சில புரிதல் இல்லாமல் இருக்கலாம். நட்பு வட்டாரத்தில் சிக்கல்கள் இருந்தால் நிதானமாக பேசி தீர்க்க முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கை துணைக்கு சொற்கள், வார்த்தையால் பாதிக்காதவாறு கவனமாக இருங்கள். குடும்பத்துடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் வர வாய்ப்பு இருப்பதால் வார்த்தைகளில் நிறைய நிதானம் அவசியம். நான்காம் இடத்தில் ராகு இருப்பதால் ஏப்ரல் மாதம் வரை மாணவர்கள் சில அளவில் பிரச்சனையை சந்திக்கக்கூடும். கவனம் குறைவாக இருக்கும். மாணவர்கள் அலட்சியம் இல்லாமல், தவறான பாதையில தவிக்காமல் படிப்பில கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்துடன் இருக்கும் பொழுது சில வாக்கு சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் போன்றவை ஏற்படலாம். வாகனங்கள், வீடு, சொத்து தொடர்பாக நான்காம் இடம் ராகு தாக்கம் விதிக்கும். வாகனம் வாங்குவது, பெரிய தொகைக்கு கடன் எடுத்தல் போன்றவை இன்னும் கவனிக்கப்பட வேண்டும். கால்நடை பராமரிப்பிலும் கவனம் தேவை. ஐந்தாம் இடம் மட்டும் பாதிக்கப்படுகிறது. பிள்ளைகள், மனநிலை, புத்தி, காதல் உறவு, பூர்வீக சொத்து இந்த ஐந்து துறைகளிலும் தொந்தரவுகள் வரும். மேலும் நான் சொல்ல விரும்பும் மிக முக்கியமான விஷயம், சிறிது தர்மத்தை நோக்கி செல்லத் தொடங்குங்கள். அமைதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை இங்கிருந்து சரியாகிவிடும். இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஒரு புதிய ஆரம்பம் காத்திருக்கிறது. இனி எல்லாமே நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.